ஷாக் அது. ஆனால் சத்தம் வந்து அவன் சத்தம் அவனோட அவனோட சத்தம் வித்தியா வித்தியாசமாக இருந்துச்சு. ஆனால் பின்னால் வேதத்தில் படித்து தெரிஞ்சுக்கினேன், சங்கீதம் எட்டு மூணில் பாலகர் வாகினாலே அவர் துதி உண்டாக்குகிறார். ஸோ இந்த சம்பவம் என் வாழ்க்கையில் பெரிய ஒரு அதை சிந்திக்க வச்சது. மூன்றாவது ஒரு சம்பவம் என் வாழ்க்கையில் என்னவென்றால், இப்படியே போராட் போராட்டத்து மேலே போராட்டம், அதாவது தேவனா உலகமா, உலகமா ஆண்டவரா என்று சொல்லி இருதலை கொல்லி போல. இதற்கு பார்த்து என் நண்பர் அடிக்கடி ஆண்டவர் பற்றி சொல்லுவார், நான் ஒரு வாதம் பண்ணுவேன், எனக்காக ஜெபம் பண்ணுவார். இப்படி காலங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் ஜூன் மாதம் என்னுடைய கல்லூரியில் பியூசி படித்து கொண்டிருக்கிறேன். தாம்பரத்தில் பக்கத்தில் கௌரிவாக்கம் என்ற இடத்துல நான் கல்லூரியில் சேர்ந்தேன். அன்றைக்கு எப்பொழுதுமே நான் ட்ரெயினில் தான் போகிறது உண்டு. அன்றைக்கு முதன்முறையாக என்னுடைய சி சர்டிஃபிகேட் அன்றைக்கு தீர்ந்து விட்ட காரணத்தினாலே அன்றைக்கு பஸ்ஸில் வர வேண்டிய கட்டாயம். அன்னைக்கு தான் சென்னையிலே தேவி பாரடைஸ் என்ற தியேட்டரை திறக்கிறாங்க, திறப்பு விழா. அந்த அந்த பையன் கல்லூரி மாணவர் எல்லாரும் அன்றைக்கு அந்த அந்த படத்துக்கு போகிறாங்க. அன்றைக்கி நான் அந்த தியே தியேட்டருக்கு போகல, ஆனால் அந்த பஸ்ஸில் உட்காந்துருக்கிறேன். அது விஜயலட்சுமி டிரான்ஸ்போர்ட் என்று சொல்கிற ஒரு பஸ் அது. அதில் உட்காந்து பிரயாணம் அன்னைக்கு தான் பஸ்ஸில் போக வேண்டிய கட்டாயம், சி சர்டிஃபிகேட் முடிஞ்சு போனதுனால. நான் ஏறக்குறைய என்னுடைய வீடு வந்து பாரிஸ் கார்னர் கிட்ட. இப்படி அப்படி போய் கொண்டிருக்கும்போது என்னை அறியாமலே திடீர்னு எனக்குள்ளே ஒரு ஒரு போகிற மன போராட்டம். நான் டிரைவருக்கு சீட்டில் பக்கத்தில் உட்காந்துருக்கிறேன். அப்போ திடீர்னு வரும்போது ஒரு பெரியவர் வந்தார், வயசான பெரியவர் ஏறினார். ஒரு வேளச்சேரி பக்கத்தில் ஏறினார். அவர் தலையில் ஒரு பாரமான மூட்டை வச்சுருந்தார். அவர் ரொம்ப நேரம் நிற்கிறார். அவரை பார்த்து கேட்டேன், ஐயா நீங்கள் உட்காடுறீங்களான்னு கேட்டேன். அவர் சொன்னார், ரொம்ப thanks தம்பி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்தார். உட்கார்ந்த உடனே நான் பின்னால் போய் அந்த பஸ்ஸுக்கு மத்திய பகுதியில் நின்று கொண்டு கண்ணை மூடி, அன்றைக்கி தான் வாழ்க்கையில் முதல் நாள் ஜெபிக்கணுன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்துச்சு. ஜெபிக்கணுன்ற இல்லை, எனக்குள்ள ஒரு மனப்போராட்டம். அப்போ இப்படி தான் கேட்டேன், இயேசுவே எனக்குள்ளே ஒரே போராட்டமாக இருக்குது, நீர் உண்மையான தெய்வமாக இருந்தீங்கன்னா என்னோட பேசுங்க. பல முறை பேசியிருக்கிறீங்க, என் நண்பர் மூலமாக கூட நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் ஒரு எனக்குள்ள ஒரு பெரிய மனப்போராட்டம், சரியாக என்னால் தீர்மானம் பண்ண முடியல. இந்த ரெண்டு சம்பவங்கள், இன்னும் பல சம்பவங்கள் ஆண் என்னோட பேசினது, கனவுல என்னோட சொப்பனங்கள் எனக்கு என்ன என்னோட வா வார்த்தை பேசினது, இப்படி பல சம்பவங்கள் என் வாழ்க்கையில் நடந்துச்சு. எனக்குள்ளே ஒரே குழப்பம், போராட்டம். நீ மெய்யான தெய்வமாக இருந்தீங்கன்னா எனக்கு எப்படியாகிலும் இந்த ஒரு முறை உங்கள் சத்தத்தை கேட்கணும், எப்படி எந்த எந்த கோணத்தில் ஆகிலும் நீங்கள் என்னை உங்க உங்களை வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஒரு தூய தமிழ் கிடையாது, என்னுடைய அப்படியே சிந்தனை தான், ஜெபம் இல்லை. ஆனால் கண்களை மூடிக்கொண்டு தான் அது சொன்னேன். ஸோ அப்படி கண்களை மூடிட்டு இருக்கும்போது ஒரே சத்தம் அந்த பஸ்ஸில். என்னென்னா, நான் போ அந்த அந்த பஸ் அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அந்த சைதாப்பேட்டை பிரிட்ஜு கிட்ட வரும்போது முன்னால் அந்த ஒரு பஸ்ஸை இடித்து அந்த பஸ் அப்பள மாதிரி ஆகி நான் நான் யாரையும் பார்க்கல. நான் கண்ணை திறந்து நான் பார்த்த முதல் நபர், நான் இடம் கொடுத்தனேன், அந்த வயசான பெரியவரை பார்த்தேன். அந்த பெரியவருடைய தலை அந்த கண்ணாடியில் அப்படியே சிக்கி ரத்த ஆறு அப்படியே ஓடிக்கொண்டிருந்தது. அப்போ தான் நான் என்னுடைய என் கையில் சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட்டது. பஸ்ஸில் இருக்க நிறைய பேருக்கு அடிபட்டது.
திரும்ப அன்றைக்கு தேவ சத்தத்தை கேட்டேன், மகனே நான் உன்னை நேசிக்கிறேன், அதனால தான் இன்றைக்கி நீ மரிக்க வேண்டிய ஒரு இடம் அது, ஆனால் உனக்கு பதிலாக யாரோ ஒருவர். அது பின்னாக தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, சிலுவை பரபாசுக்காக, அதை இயேசுவுக்காக அல்ல, அது பரபாசுக்காக. ஆனால் பரபாசுக்காக ஏற்படுத்தப்பட்ட சிலுவையிலே, குற்றவாளி மரிக்க வேண்டிய சிலுவையிலே பாவமே செய்யாத ஒரு ஆண்டவர் மரித்தார் என்பதை நான் பின்னால் அன்னைக்கு தெரிஞ்சுக்கினேன். அன்னைக்கு அந்த மனுஷனை தூக்கிட்டு போனாங்க, அவர் என்ன ஆனார் தெரியாது. அன்னைக்கு என் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம். அன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே இனி முதல் உமக்காக வாழ்வேன், உமக்காக ஜீவிப்பேன், உமக்கு உண்மையை பின்பற்றுவேன் என்று சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ஜெபம் பண்ணேன். அதை தொடர்ந்து நான் சபைக்கு போக ஆரம்பித்தேன், சத்தியத்தை படிக்க ஆரம்பித்தேன். என் நண்பர் அதிகமாக எனக்கு ஆண்டவர் பற்றி சொல்ல ஆரம்பித்தார். நிறைய அந்த அந்த நாட்களிலே ஆண்டவர் அதிகமான மக்களை என் என் வாழ்விலே கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி நான் ஆண்டவருக்கு என் வாழ்க்கை அர்ப்பணித்து என்னுடைய பழைய பெயர் ராதாகிருஷ்ணன் ஸ்டீஃபன் தேவகுமார் என்ற ஒரு புது பெயரோட ஆண்டவர் புதிய வாழ்க்கை ஆரம்பிக்க எனக்கு உதவி செய்தார். நாட்கள் ஓடிக்கொண்டிருந்தது. என்னுடைய வீட்டில் அதிக போராட்டம். என் வாழ்க்கையை பார்த்த என்னுடைய பெற்றோர்கள் இந்து தெய்வங்களை கும்பிடுறதில்ல, ஓரளவுக்கு அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. என்னுடைய நண்பருடைய தகப்பனார் ஒரு நாள் எங்கள் வீட்டில் வந்து ஒரு நாள் சொன்னார், என் பையன் கெட்டு போயிட்டான், என் பையன் தான் கெட்டு போயிட்டான்னு பார்த்தா உங்கள் பையனோட கெடுத்துட்டான், அவனை வந்து கொஞ்சம் புத்தி சொல்லி திருத்துங்க என்று சொல்லி. அப்போ தான் தெரியும் எங்கள் வீட்டில் நான் ஓரளவுக்கு இந்த கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு போகிறேன், கிறிஸ்துவ ஈடுபாடு உண்டு. அதிக போராட்டம், வேதத்திலெல்லாம் ரொம்ப தூக்கி போட்டுருவாங்க, வேதத்தை கிழிச்சிருவாங்க, சாப்பாடு போடாமல் பல நாள் இப்படி நிறைய போரா அவமானங்கள், பரியாசங்கள், நிந்தைகள், இப்படி ஏறக்குறைய ஒரு பதிமூன்று ஆண்டுகள் என் வாழ்க்கை ஓடிற்று. அதிகமான போராட்டம், அதை சொல்ல வார்த்தை இல்லை. அதிகமான அவமானங்கள், நிந்தைகள், இப்படிப்பட்ட காலகட்டத்தில் வாழ்க்கை ஓடிற்று. இதற்கு மத்தியிலே வேலை இல்லாத பிரச்சனை ஒரு பக்கம். படித்து முடித்து கல்லூரி முடித்து விட்டேன். கல்லூரியில் அதாவது அதுலேயும் மூணு தடவை ஃபெயில் ஆகிட்டேன். எப்படியோ ஆண்டவருடைய பெரிய தயவினால் எனக்கு ஒரு சின்ன ஒரு வேலை கொடுத்தார். மளிகைகள்லாம் வேலை செஞ்சேன். ரொம்ப கீழ்த்தரமான வேலைகள்லாம் ரொம்ப நாள் பண்ணிட்டு இருந்தேன். அதாவது ரொம்ப என்னுடைய படிப்புக்கு குறைவான வேலைகளெல்லாம் பண்ணேன். வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். அதனால் ஆண்டவர் விட்டு விடலை. ஒழுங்காக ஜெபம் பண்ணுவேன், ஒழுங்காக ஆலயங்களுக்கு போவேன், நடு இரவு எழுந்து ஜெபிப்பேன், ஆண்டவரோட நிறைய தொடர்பு நல்லா பேசுவேன், நிறைய நேரம் வேதத்தை வாசிக்க ஆரம்பித்தேன். திடீர்னு ஆண்டவர் எனக்கு என்னுடைய எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஐயா மூலமாக எனக்கு ரயில்வேயில் ஒரு சின்ன வேலை கிடைக்க கர்த்தர் உதவி செய்தார். அதில் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ரெண்டு வருஷங்கள் வேலை செய்தேன். அவர் என் மேல் ரொம்ப அன்பு வைத்து அந்த ஐயா, அவர் பேர் ஜேசுதாஸ், அவர் தான் எனக்கு அந்த வேலையை வாங்கி தந்தார். அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். அந்த வேலை செய்தபோது கர்த்தருடைய சத்தம் எனக்கு தொடர்ந்து வந்தது.
பலமுறை நிறைய கூட்டங்களுக்கெல்லாம் இந்த ஆவிக்குரிய கூட்டங்களுக்கு போவேன். ஒரு முறை கிளாட் ஈஸ்வர்ராஜ் என்கிற ஒரு தேவ மனிதருடைய கூட்டம் சர்ச் ஆஃப் காட் சென்னையில் புரசவாக்கத்தில் ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன். அன்றைக்கு அவருடைய அந்த அந்த அறைகூவல் என்னை ரொம்ப சிந்திக்க வைத்தது. அந்த ஒரு நாள் அவர் சொன்னார், அந்த ஊழிய ஊழியங்களை பற்றி பேசும்போது ஆண்டு என்னோடு பேசினார். என்னோட பலமுறை இடைப்பட்டார். ஒரு நாள் நான் வேத வாசிக்கும்போது எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலிருந்து கர்த்தர் என்னோடு பேசினார். நீ ஆயத்தப்படு, உன்னோடு கூடிய உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவளுக்கு காவலனாயிரு என்று சொன்னார். இந்த வார்த்தையை நான் பலமுறை படித்திருக்கிறேன். அது என்ன எனக்கு பேசுறது போல இருந்துச்சு. நான் ஆண்டவரை பார்த்து கேட்டேன், ஆண்டவரே நானே ஆயத்தப்படலையே, நான் எப்படி மக்களை ஆயத்தப்படுத்துறது? தேவன் சொன்னார், எனக்கு ஒரு சத்தம் மட்டும் கேட்டுச்சு, என்னை பின்பற்று, உன்னை ஆக்குவேன். அந்த நாட்களில் ரொம்ப குடும்பத்தில் கஷ்டம். என்னுடைய தகப்பனார் மிகுந்த குறைந்த ஊதியம் சம்பாதிக்கிறவர். நான் ஒருவன் தான் என் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை. வீட்டில் நிறைய பேர், ஒரு ஏழு எட்டு பேர் வீட்டில் என்னை நம்பி தான் வாழ்ந்தாங்க. ஆனால் தேவனுடைய சத்தம் எனக்கு கேட்டது, follow me, I will make a way, என்னை பின்பற்று, உன்னை ஆக்குவேன். மிகுந்த வேதனையோடு கூட என்னை தீர்மானித்தேன். அப்போ ஆண்டவனோடு பேசினார். ஆண்டோட ஆண்டோட கேட்டேன், ஆண்டவரே இவ்வளோ பெரிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது, என்னை நம்பி ஏ ஏழு எட்டு தம்பி தங்கச்சி இருக்கிறாங்க, அவங்கள கரை சேர்க்கணுமே, நான் தான் என் வீட்டில் முதல் முதல் மகன், என்னை நம்பித்தானே குடும்பம் இருக்குது, அவங்கள விட்டுட்டு எப்படி நான் முழு நேர ஊழியத்துக்கு வர முடியும்? வேலையில்லா கஷ்ட காலத்தில் நான் இப்படி போனால் என்னை உலகம் என்ன, என்னுடைய குடும்பத்தார் என்ன சொல்லுவாங்க? ரொம்ப வேதனை. அப்போ ஆண்டு சத்தம் கேட்டது, அன்றைக்கு மட்டும் நீ அந்த விபத்தில் மரித்திருந்தால் உன் குடும்பத்தை யார் காப்பாற்றிருப்பா? நான் அல்லவா உன்னை காப்பாற்றினேன், நான் தான் உனக்கு ஜீவன் தந்தேன். Follow me, I will make a way, என்னை பின்பற்று, உன்னை ஆக்குவேன்னு சொன்னார். திரும்ப திரும்ப அந்த வார்த்தை எனக்குள்ளே வந்தது. ஒவ்வொரு நாளும் எனக்கு நல்ல வேலை, ஆனால் எனக்குள்ள மனப்போராட்டம். வே ஒரு நாள் ஒரு காலத்தில் வேலை இல்லை என்ற குழப்பம், இப்போ வேலைக்கு போக வேண்டுமே என்ற குழப்பம். இதுக்கு மத்தியில் தீர்மானம் பண்ணேன். எழுபத்தி மூன்றாம் ஆண்டு என்னுடைய வேலையை நான் நான் ரிசைன் பண்ணுறதுக்கு என்னுடைய மேலே இருக்கிற ஒரு நான் ஒரு அதிகாரிகிட்ட சொன்னேன், எழுதி கொடுத்தேன். அவர் சொன்னார், தம்பி நீ உணர்ச்சி வசப்பட்டு நீ போகிற. அதை விட அவர் சொன்ன இன்னொரு பெரிய காரியம், நான் கூட கிறிஸ்தவன் தான், நீ உணர்ச்சி வசப்பட்டு போகிற, எனக்கு இருந்தால் திரும்பி ஒரு நாள் நீங்கள் வருவே என்று சொன்னார். ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளானது. அந்த பக்கம் நான் திரும்பி போகவே இல்லை. திரும்பி அந்த வேலையை அன்றைக்கி நான் விடும்போது மிகுந்த பாரத்தோடு துக்கத்தோடு தான் எனக்கு ஒரு போராட்டம். எனக்கு வேலை வாங்கி தந்தவர் கூட என் மேலே ரொம்ப கசந்து கொண்டார். அவருடைய சொந்த பிள்ளைகளுக்கு கூட வேலை வாங்கி தரல. அவர் நல்ல ஒரு அந்த யூனியனில் செல்வாக்கு உள்ள ஒருவராக இருந்தார். அவர் சொந்த பிள்ளை கூட வேலை வாங்கி தராமல் எனக்கு வேலை வாங்கி தந்தார். அவர் என் மேல் கசந்து கொண்டார். இப்படி எனக்கு என்ன செய்யணும் புரியல.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கர்த்தரை நம்பி நான் வேலையை விட்டுட்டு எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு தேவ ஊழியரோடு கூட சேர்ந்து அவருடைய அலுவலகத்தில் நான் நான் வேலை செய்ய ஆரம்பித்தேன். மாரநாதா என்று சொல்லுகிற ஒரு மிகப்பெரிய ஸ்தாபனத்தில் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நான் பணி செய்ய ஆரம்பித்தேன். முதலாவது அலுவலகத்தில் பணி செய்தேன். அடுத்தபடியாக அங்கே ஆசிரியர் ஆசிரியராக இருந்தேன். அடுத்தபடியாக போதகராக இருந்தேன். இப்படி பல நிலைகளை தாண்டி ஆண்டவர் என்னை நடத்தி கொண்டு போனார். எண்பத்தி ஏறக்குறைய பதினாறு ஆண்டுகள் இந்த தேவ மனிதரோடு கூட இருந்து ஊழியத்தின் பல பாதைகளை கற்றுக்கொண்டேன். இன்றைக்கு நான் ஊழியத்தில் இந்த ஒரு ஒருவேளை பிரயோஜனமாக இருக்கு என்று சொன்னால் அதுக்கு தேவன் காரணம், இரண்டாவது இந்த தேவ மனிதர் காரணம். அடுத்தபடியாக எண்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த ஊழியத்தை ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் ஒரு சிறிய ஊழியத்தை ஆரம்பித்தேன். இன்றைக்கு ஏறக்குறைய அறுபது கிளை சபைகளும் இப்படி பல மிகப்பெரிய ஊழியத்தை தேவன் செய்ய உதவி செய்தார். ஆரம்ப நாட்களிலே ஒரு என்னுடைய உள்ளத்தில் மிகப்பெரிய பாரம், ஆதரவற்ற ஏழை பிள்ளைகளை ஆதரிக்க வேண்டும் என்று எண்பத்தி நான்காம் ஆண்டு ஒரு சிறிய சிறுவர் இல்லத்தை திருவள்ளூர் என்ற இடத்துல அற்பமாய் ஆரம்பித்தேன். எந்த உதவியும் இல்லை, யாருடைய உதவி இல்லாமல் ஒரு சிறிய ஒரு ஊழியத்தை அன்றைக்கு ஆரம்பித்தேன். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வரை இது இதுவரையும் ரெண்டாயிரம் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி அவர்களை வெளியே அனுப்ப கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். பதினாறு ஆண்டுகள் அநேக மாணவர்களுக்கு போதிக்க, அவர்களுக்கு பயிற்சிவிக்க கர்த்தர் உதவி செய்தார். நான் சொல்ல வந்த விஷயம் என்னவென்றால், எண்பத்தி மூன்றாம் ஆண்டு என் திருமணத்தில் அதிகமான எனக்கு போராட்டம். என் குடும்ப எழுபதாம் ஆண்டு ஆண்டு ஏற்றுக்கொண்டேன். திருமணத்தில் அதிகமான போராட்டங்கள். என் குடும்பத்தார் திருமண கிறிஸ்தவ பெண்ணை விவாகம் பண்ணுவதில் சற்றும் அவர்களுக்கு விருப்பம் இல்லை. நிறைய வெளியே சொல்ல முடியாத மன போராட்டங்கள். கடைசியாக அவர்களே ஒரு என்னுடைய என் நிலைக்கு வந்து ஒரு கிறிஸ்தவ திருமணத்தை நடத்தி வைத்தார்கள். எட்டு எட்டு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எனக்கு திருமணமானது. ஆண்டவர் ஒரு மூன்று பிள்ளை மூன்று பிள்ளைகளை தந்திருக்கிறார். அந்த மூன்று பிள்ளைகளையும் அவனுடைய ஊழியத்தில் கர்த்தர் பயன்படுத்துகிறார். இன்றைக்கு நான் சொல்ல வந்த விஷயம் என்னவென் என்னவென்றால், அன்பு ஊழியர், அன்பான சகோதர சகோதரிகளே, அற்பமான ஆரம்பத்தை யாரும் அசல் செய்ய செய்ய வேண்டாம். அற்பமான ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஊழியம் இன்றைக்கு அறுபது சபைகள், ஏராளமான புத்தக ஊழியங்கள், ஏராளமான டிவி ஊழியங்கள், அது மட்டுமல்ல உலகத்தின் பல பாகங்களிலே தனி மனிதர்கள் செல்ல முடியாத எத்தனையோ இடங்களிலே Siberia, Russia, check check Poland, இன்னும் ஐரோப்பிய நாடுகளிலே பல முறை தேவனுடைய ஊழியத்தை செய்ய அவர் உதவி செய்திருக்கிறார். இந்த ஒளிப்பதிவையும் நார்வே என்கிற இடத்துல இதை நான் ஒலிப்பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். உலகத்தின் பல பாகங்களிலே மிகப்பெரிய கருத்தரங்கிலே மிகப்பெரிய கூட்டங்களிலே கர்த்தர் இந்த எளியவனை எடுத்து பயன்படுத்துவதை நான் பார்க்கும்போது ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், ஆண்டவர் எந்த நபரையும் பயன்படுத்த முடியும், யாரையும் அவர் பயன்படுத்த முடியும். ஆனால் ஒன்று மட்டும், தேவனுடைய வார் ஊழியத்தை உண்மையாய் செய்தால், if you do God's work in God's way, you will have a God's provision. திரும்ப சொல்லுகிறேன், God's ministry done in God's pattern will have God's provision. எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பித்த இந்த திறந்த வாசல் என்ற இந்த ஊழியம் இன்றைக்கு அறுபது சபைகளையும் அறுபது ஊழியர்களையும் ஏராளமான கிளை ஊழியங்களையும் கொண்டதாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். பல ஊழியங்கள், அது மட்டுமல்ல, அதிகமாக ஊழியர்களுக்கு போதிக்கிற ஒரு கிருபையை ஆண்டு தந்தார். எனக்கு தந்த ஒரு ஊழியமே மேக்கிங் லீடர்ஸ், அதாவது தலைவர்களை உருவாக்க வேண்டும். அதுதான் என்னுடைய பாரம். அந்த பாரத்தை உலகத்தின் பல தேசங்களிலே செய்து கொண்டிருக்கிறேன். அன்பானவர்களே, இந்த நாளிலே நான் சொல் நான் உங்களோடு சொல்லுகிற விஷயம் என்னவென்றால், ஆண்டவருடைய வாழ்க்கையிலே ஆண்டுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டால் எந்த மனுஷனையும் ஆண்டவர் மேன்மைப்படுத்த முடியும். ஒன்றே ஒன்று சொல்ல முடிக்க விரும்புகிறேன். ஆண்டவர் எந்த நபரை, God wants nobody to be nobody. God is not respect a person. தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. எந்த மனுஷனையும் அவர் உயர்த்துவார். என் வாழ்க்கையில எத்தனையோ நான் போராட்டங்களையும் பாடுகளையும் கடந்து வந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே ஒரு ஐந்து பைபாஸ்க்குள்ளே நான் கடந்து போனேன். நான் நினைத்தேன், என் வாழ்க்கை முடிவுக்குள்ளே வந்து விட்டேன், இனிதான் இதுதான் வாழ்க்கை என்று நினைத்த நாட்கள் உண்டு. ஆனால் ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம், மனிதன் எங்கே முடிக்கிறானோ அங்கே தேவன் ஆரம்பிக்கிறார். நல்ல தேவன் நன்மையான காரியங்களை தீமையான நேரங்களிலே செய்வார். அன்பு ஊழியர்களே, வாழ்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. Life is an opportunity. ஆண்டவர் தந்த வாய்ப்பை ஆண்டவருக்காக பயன்படுத்துங்கள். உங்களையும் தேவன் பயன்படுத்துவார். அந்த காலத்தில் இருந்தேன், ஆச்சரியமான ஒரு ஒளிக்கு கொண்டு வந்தார். அடுத்த வாழ்க்கையின் ஏழ்மையில் இருந்தேன். ஆண்டவர் இன்றைக்கு வாழ்க்கையில் உயர்த்தி அநேகரை போஷிக்க, அநேகர் உதவி செய்ய, அநேக சபைகளை ஸ்தாபிக்க, அநேக ஊழியர்களுக்கு உதவியாயிருக்க கர்த்தர் இதனாலே அடிமையை பயன்படுத்தி வருகிறார். இந்த சாட்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, ஆண்டவர் உன்னையும் பயன்படுத்துவார், உன்னையும் ஆண்டவர் உருவாக்குவார். இந்த சாட்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான ஒரு எந்த சமயத்தை சார்ந்தவராக இருந்தாலும், மதம் என்பது வேறு, கிறிஸ்தவம் என்பது வேறு. மதம் என்பது மனிதன் கடவுளை தேடி ஓடுவது, கிறிஸ்தவம் என்பது கடவுள் மனிதனை தேடி வருவது. Religion is man seeking for a God. Christianity, God seeking for a man. நான் ஒரு காலத்தில் ஒரு நாளைக்கு மூன்று முறை ஆலயத்திற்கு போனேன், கோயில்களுக்கு போனேன். ஆனால் நான் தெய்வத்தை காணவில்லை, சமாதானத்தை அடையவில்லை, மெய்யான வழியை அடையவில்லை. ஆனால் கிறிஸ்து என்னை தேடி வந்தார். கிறிஸ்தவம் என்பது அன்பானவர்களே உங்களை தேடி வருவது. உலகத்திலே பல மதங்கள் இருக்கலாம். மதம் என்பது மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. எனவே தான் உலகத்தில் சொல்லுகிறார்கள், Hinduism, Buddhism, communism, Nazism, fascism, இவையெல்லாம் இசம், ஐஎஸ்எம் என்ற வார்த்தையோடு முடிகிறது. அதனுடைய பொருள் என்னவென்றால், it's a manmade theology. இவை மனிதனால் உருவாக்கப்பட்டவைகள். ஆனால் ஒருவருமே கிறிஸ்டியானி கிறிஸ்டியானிசம் என்று சொல்வதில்லை, கிறிஸ்டியானிட்டி என்று சொல்கிறார்கள். காரணம், Christianity is a reality. கிறிஸ்தவம் என்பது ஒரு வாழ்க்கையின் மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருளை நீங்கள் பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒரு நாள் அந்தகாரத்தில் இருந்தேன், ஆச்சரியமான ஒளிக்கு கர்த்தர் வரவழைத்து உலகத்தின் பல தேசங்களிலே, இமயம் முதல் குமரி வரை உலகத்தின் பல கண்டங்களிலே ஆண்டவர் கொண்டு போயிருக்கிறார், கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். எனவே நான் சொல்ல விரும்புவதெல்லாம், ஆண்டவர் எவரையும் பயன்படுத்த முடியும், எவரையும் மேன்மைப்படுத்த முடியும். உலகத்தின் பல்வேறு நாடுகளிலே மிக பிரம்மாண்டமான கருத்தரங்களிலே பேச தேவன் உதவி செய்திருக்கிறார். என் சாட்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, ஆண்டவர் உன்னை அழ உன்னை இந்த நாளிலே உன்னை பெயர் சொல்ல அழைக்கிறார். ஒருவேளை உனக்கு ஒரு ஊழியத்தில் அழைப்பு இருக்குமே ஆனால் குடும்ப சூழ்நிலை, காலங்கள் இவைகளை பார்க்கிறாதே, அலைகள் ஓய்வதில்லை. ஆண்டவரை நம்பி வா, நீயும் எதிர்நீச்சல் போடுவாய். வேதம் ஆண்டவர் சொல்லியிருக்கிற வார்த்தை, ஆண்டவர் நீந்தும் கிருபையை உனக்கு கொடுத்திருக்கும் போது நீ ஏன் மூழ்கி போக வேண்டும்? When God has given the ability to swim, why you want to sink? நீ மூழ்கி போகிற மனிதன் அல்ல, நீ நீந்துகிற மனிதன். நீ நீந்தி அக்கறை செய்வாய். நீ மட்டுமல்ல, அநேகர் அக்கறை சேர்ப்பாய். கர்த்தர்தாமே உதவி செய்வாராக. இந்த நாளிலே மதத்தில் நம்பிக்கை உள்ள என் அன்பு சகோதரர்களே, மதம் ஒருவனை மாற்றாது. கிறிஸ்தவம் ஒரு மதம் அல்ல, அது மனுஷனுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள ஒரு மெய்யான வழி, நித்தியத்திற்கு போகிற ஒரு மெய்யான வாசலே கிறிஸ்தவம். திரும்ப சொல்லுகிறேன், Christianity is not a religion, it is a relationship. இது ஒரு மதம் அல்ல, ஆண்டவருக்கும் உனக்கும் உள்ள ஒரு உறவு. அந்த உறவை ஏற்படுத்த கர்த்தர் இன்றைக்கு உன்னை அழைக்கிறார். உனக்காக ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, இந்த சாட்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் மெய்யான ஒளி, மெய்யான இயேசு, மெய்யான சத்தியம் பிரவேசிக்கட்டும் ஆண்டவரே. ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவர். ஒருவேளை ஆண்டவரை குடும்ப சூழ்நிலையினாலே, சந்தர்ப்பங்களினாலே எந்த பக்கம் செல்வது, எப்படி தீர்மானிப்பது என்பது திசை ஆண்டவரே தெரியாமல் தடுமாறுகிற ஒவ்வொரு ஊழியருக்கும் சரியான தீர்மானத்தை செய்ய உதவி செய்யும். சரியான தீர்மானம், சரியான வாழ்க்கை. இன்றைய தீர்மானம் நாளைய வரலாறு. சரியான தீர்மானத்தை செய்து சரியான வாழ்க்கை வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன். Okay, this is my testimony.